உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் வித்தியாசமாக என்னுடைய நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இந்த மாதம் நடக்க போகுது, எதெல்லாம் கிடைக்க போகுது, நான் நினைச்சதெல்லாம் நடந்துருமா இந்த மாசம், போன மாசம் அப்படி இருந்துச்சு, வரக்கூடிய மாதங்களை நான் எதுல கவனமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து எனக்கு பாசிட்டிவா இருக்க போகுது, எல்லாரும் ராசி பலன் சொல்லும் போது வித்தியாசமாக அதுல யூனிக்கா இருக்கக்கூடிய எனக்கே எனக்கான தன்மைகள் எதுவாக இருக்கும், இந்த ஒரு மாதம் ஆஹ் எந்த கிரகத்தின் ஆளுமைக்குள் என்னுடைய முப்பது நாட்களும் இயங்க போகிறது அப்படின்ற மாதிரி நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் போன தடவை போட்ட நட்சத்திர பலன்களுக்கு நீங்க கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காம Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்காக மாதந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமான பலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றத சொல்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். முதல் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரக்காரத்துக்கு இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அஸ் யூஷுவல் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பா அஸ்வினி நட்சத்திரம் தான். கேதுவின் ஆகச்சிறந்த ஆதிக்கம் பொருந்திய இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, அதுவும் மேஷ வீடு. ஒண்ணு சொல்லட்டுமா, ஊருக்கே லைட்டு கொடுக்குற சூரியன் உங்க வீட்டுலதான் உச்சமடைகிறார். மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல தான் சூரியன் உச்சமடைகிறார். அப்ப எவ்வளவு வலுச்சிறந்ததாக இருக்கும். அதனாலதான் அஸ்வினாலே தேவகுமாரர்கள் அப்படின்னு பேரு. மருத்துவர்கள்லாம் நிறைய அஸ்வினில இருப்பாங்க. இல்ல வீட்டுல யாராவது ஒரு டாக்டரா இருப்பாங்க, இல்ல வீட்டுல ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இருப்பாங்க. சூரியனோட ஒரு தொடர்பு, வெகு ஜன மக்களோட ஒரு தொடர்பு அப்படின்றது அஸ்வினிக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில இந்த தடவை சித்திரை முதல் நாள் மேஷத்தில் சூரியன் உங்களுடைய நட்சத்திரத்துல அமர்ந்து ஒன்பது டிகிரியில அப்படியே ஊருக்கே வெளிச்சமா உச்சமா கௌரவமா நிக்கிறார். எப்பயுமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இடத்துல போனா நம்ம எவ்வளவு ஹாப்பியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம்ல. நார்மலா இருக்கிறத விட, நம்ம வீட்டுல இருக்கிறத விட நம்மளுக்கு பிடிச்ச இடத்துல போய் நிற்கும் போது, நம்மளுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கிற ஒரு இடத்துல இருக்கும்போது, நமக்குன்னு ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு நூறு பேர் இருக்கிற இடத்துல இருக்கும்போது எப்படி இருப்போம், ஒரு கெத்தா இருப்போம்ல. அந்த மாதிரி இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கெத்தா இருக்க போறீங்க. ஏன்னா தலைக்கு மேல் சூரியன் அமர்ந்து, அதுவும் உச்சம் பெற்ற சூரியன் அமர்ந்து உங்களை அழகாக, அறிவாக, பொழிவாக, அந்தஸ்தாக, கௌரவமாக இயக்க போகிறார். ஏன்னா சூரியனே உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி தான். ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமடைறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அஞ்சாம் இடம் தான் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய இடம். நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், சொல்வாக்கு, செல்வாக்கு, கீர்த்தி, ஜோதிடம், மந்திரம், வித்தை, காதல், இறையருள், குலதெய்வம், குழந்தை, இன்னும் எக்கச்சக்கமான பணம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடமே இந்த அஞ்சாம் இடம் தான். இந்த அஞ்சாம் வீட்டு அதிபதி உங்க நட்சத்திரத்துல உச்சமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது மேஷராசிக்குன்னா வேற லெவல்ல இயங்க போகுது. அதுவும் எக்ஸ்பெஷலி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு டமாக்கா தான், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு. எப்போ முதல் பதினைந்து நாட்கள் இன்றவை எல்லா ராசிக்காரர்களுக்கும் சரி, எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி, இரண்டு விதமான பலன்கள் இயங்க போகுது. இயல்பாவே மாத பலன்கள் அப்படின்றது சூரியனுடைய நகர்வை வைத்து தீர்மானம் செய்யப்படக்கூடியதாக இருக்கு. ஏன்னா அவர் தான் மாசத்துக்கு ஒரு தடவை டிரான்சிட் ஆறாரு இல்லையா? சந்திர நட்சத்திரத்தை வச்சு நம்ம டெய்லி பலன்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரியனுடைய நகர்வை வைத்துக் கொண்டு சொல்லப்படுகிற இந்த மாத பலனில் சூரியன் முதல் பதினைந்து நாட்கள் எங்க இருக்க போறாரு? அஸ்வினில இருக்க போறாரு. அடுத்த பதினைந்து நாட்கள் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி கடந்து ரோகிணியை தாண்டி, கிருத்திகை ரோகிணியை தாண்டி அவர் வந்து ரிஷபத்திற்குள் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்ப முதல் பதினைந்து நாட்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியட் கிடைக்கு. நிறைய பேருக்கு வந்து செலிபிரிட்டி ஆக போறீங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு அந்தஸ்து கிடைக்க போகுது. ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தா கூட நீங்க தானா நீங்க தானா அடையாளப்படுத்தப்பட போறீங்க. வியாபாரம் பெருக போகிறது. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அத்துணை பேருக்கும் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. இல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது. இல்ல எக்ஸாம்ல சூப்பரா எழுதி கிளியர் பண்ண போறீங்க. இது எல்லாமே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அப்படின்றது கண்டிப்பாக நடக்க போகுது. அடுத்த பதினைந்து நாள் நான் எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ரெண்டாம் இடத்துல போய் சூரியன் அமர்தல் அப்படின்றது அதி உற்பதம். என கேட்டா வந்து அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல போய் சூரியன் அமரும் போது இரண்டாம் இடம் தனம் தான். சோ பணம் கொடுக்கறதுக்கு சூரியன் ரெடியா இருப்பாரு. ஆனா பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைப்படுகிற ஒரு மாதமாகத்தான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆஃப்டர் பிப்டீன்த் இருக்கு. ஸோ நான் திரும்பவும் சொல்ற மாதிரி ஆஹ் நீங்க நம்பிக்கையோட பார்க்க வர இந்த பலன்கள் எல்லாமே நீங்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும், எதில் நீங்கள் அடுத்தபடி எடுத்து வைக்கலாம், வருங்காலம் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக அமையும், இதெல்லாம் சொல்ற மாதிரியான ஒரு தகவலுக்காக தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில பதினைந்தாம் தேதி மே மாதத்திற்கு அப்புறம் கொஞ்சம் அமைதியாக சின்சன் மாதிரி இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா இரண்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்து கிட்டத்தட்ட உங்களுடைய மூன்றாம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் இயங்குவார். எப்பயுமே சொல்லியிருக்கேன், இந்த மூணு அஞ்சு ஏழு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கணும். அந்த நட்சத்திரத்தை போய் சூரியன் அமரும் போது தேவையில்லாத வார்த்தைகளால் சில வம்புகளை வாங்கி கொள்ளக்கூடிய, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி சில தோரணை கூடிய பேச்சை பேசக்கூடிய தன்மையால் வீட்டில் ப்ராப்ளம் வரக்கூடிய நேரமா இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஹெல்த்ல கொஞ்சம் பார்த்துக்கணும். தூக்கம் அப்படின்ற இடத்துல பெரிய டிஸ்டர்பன்ஸ் கிடைக்கும். டயர்டா இருக்கிறது, பாடி ஒரு மாதிரி வீக்கா இருக்கிறது, ஆஹ் ஒரு மாதிரி எனக்கு ஆஹ் திடீர்னு கோல்டு பிடிச்சிச்சு, திடீர்னு சளி பிடிச்சிருச்சுன்ற மாதிரி ஒரு மாதிரி லேசியா ஃபீல் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் அடுத்த பதினைந்து நாட்களுடைய நகர்வு அப்படின்னு இருக்கும் போது எஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு முதல் பதினஞ்சு நாளே அப்படிதான் இருக்க போகுது. ஆரம்பிக்கிறதுல இருந்தே அப்படிதான் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு, வேற என்ன வேணும்? பணம் வர்றதுல எந்த பிரச்சனையும் இருக்க போறது இல்லை. நான் சுக்கா நிச்சயமா பேசிட்டீங்க அப்படின்னா சக்சஸ் பண்ணிடுவீங்க. வேலை பார்க்குற இடத்தில் மட்டும் வாயில் வடை சுடுவதை கொஞ்சம் நிற்பாட்டி கொள்ள வேண்டும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ஓகே, படிக்கிற மாணவர்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நேரம் இருக்க போகுது. ஏன்னா ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிந்தனை ஸ்தானத்து அதிபதி வந்து உச்சமாறும் போது பயங்கரமான நாலேஜ் அப்படின்றது இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. படிப்பு அப்படின்றது வெறும் புக்கு மட்டும் தானா? இல்ல, சுத்தி இருக்கிற எல்லாவற்றையும் கிரகிக்கக்கூடிய ஒரு கிரேசிங் பவர் அப்படின்றது அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்கள் இயல்பாவே இருக்கு. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அது அதிகரிக்க போகிறது. நிறைய பேர் சுற்றுலா செல்ல போறீங்க, நிறைய பேர் சந்தோஷமா இருக்க போறீங்க, நிறைய பேர் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறீங்க, நிறைய பேருக்கு ஸ்வீட் சாப்பிட போறீங்க. நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை மில்க் ஸ்வீட் சாப்பிட போறீங்க, இல்ல உங்களுக்கு மில்க் ஸ்வீட் கிடைக்க போகுது, இல்ல யாராவது உங்க வீட்டுல ஸ்வீட் பாக்ஸ் கொண்டு வந்து கொடுத்து உங்களை பார்த்து விட்டு போக போறார்கள். அப்படி போனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய ஸ்வீட் சாப்பிடறதுக்கான யோகம் எல்லாம் நிறையாக காத்திருக்கிறது. அந்த இனிப்பின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை இனிப்பாவதை நீங்கள் கண்கூடாக உணரப்போகிறீர்கள். ஓகே, நீங்க இருபத்தைந்து வயதிலிருந்து முப்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய மனோதிடம் அதிகரிக்க போகிறது. கான்பிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. பயங்கரமான ஒரு நம்பிக்கை பிறக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு வெளிச்சம், அதன் மூலமாக ஒரு அந்தஸ்து, அதன் மூலமாக ஒரு கௌரவம், அதன் மூலமாக ஒரு கீர்த்தி, அதன் மூலமாக ஒரு புகழ், இதெல்லாம் கிடைக்க போகிறது. நீங்க முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நீங்க நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் ஹெல்த்ல கவனமா இருந்துக்கோங்க. தொண்டை தொண்டை சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. இதில் மட்டும் கண்டிப்பாக இந்த வயதுக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா இதெல்லாம் தாண்டி வரும்போது அப்படியே செவ்வாய் தசை, அதுக்கப்புறம் திரும்ப ராகு தசை, இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அந்த நேரத்துல இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏன்னா ராசிநாதனே கொஞ்சம் வலுவிழந்து இருக்கிறார். ராசிநாதன் வலுவிழந்திருந்து மற்ற எல்லா கிரகமும் நல்லா இருந்தாலுமே கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டா, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்க ஐம்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களா தொட்ட காரியங்கள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. சந்தோஷமா இருக்க போறீங்க, மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, ஒரு கௌரவம் கிடைக்க போகிறது, ஒரு பெயர் கிடைக்க போகிறது. ஆஹ் சூரியன் வந்து உட்கார்ந்து உங்களுக்கான ஒரு ஆளுமையும் உங்களுக்கான ஒரு அதிகாரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையா இருக்க போற போற இடத்துல எல்லாம் செல்வாக்கு தான், சான்ஸே இல்லை. ஐம்பது வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, அறுபது வயதுல இருந்து எழுபது வயது இருக்கும் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக முட்டி அப்படின்ற இடத்த கவனமா பார்த்துக்கணும். முட்டி, அப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய இடுப்பு பகுதி, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரம்மாண்ட வெற்றியினுடைய முதல் படி இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட இருக்கிற பிளானட்டரி பொசிஷன்லாம் பார்க்கும்போது மே மாசத்துக்கு அப்புறம் குருவும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவார். முதல் பதினைந்து நாட்கள் பணம் வருவதற்கான அத்துணை வழிகளும் உங்களுக்கு காட்டப் போகிறார். அடுத்த பதினைந்து நாட்கள் எதன் மூலமாக பணம் வர வைக்க வேண்டும் என்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். சோ மூன்றாம் இடமே திட்டமிடல், பிளானிங். அந்த இடத்துல போய் குரு அமரும் போது மிகச்சிறந்த எக்ஸ்ட்ராடினரியான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நிறைய செலிபிரிட்டி ஆக போறீங்க, நிறைய பேர் வந்து புகழடைய போகிறீர்கள், நிறைய பேருக்கு சந்தோஷம் கீர்த்தி கிடைக்க போகிறது, நிறைய பேருக்கு குவா குவா சத்தம் கேட்க போகிறது, திருமணம் கைகூட போகிறது, வேலை அப்படின்ற இடத்துல வந்து ஒரு தண்ணீரை அடைய போறீங்க. சூப்பரா இருக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் நீங்க சொன்ன எல்லாமே கிடைக்கிறது. கேட்கறதுக்கெல்லாம் ஏன் அப்படியே இனிமையா தான் இருக்கு, நடக்குமான்னு தான் டவுட்டா இருக்கு அப்படின்னா டவுட்டே படாதீங்க, நிஜமாவே நடக்க போகிறது. சூரியன் உங்களுக்கு அதற்கான அத்துணை வழிகளையும் காட்டுவதற்கு தயாராக இருக்கிறார். எல்லா பிளானட்டரி பொசிஷனுமே சூப்பரா இருக்குங்க. பன்னெண்டுல இருந்த ராகு அப்படியே இறங்கி பதினோராம் இடத்தில் வரப்போகிறார். ராபத்தில் ராகு வருதல் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த யோகம். யாருக்குன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தான் அல்டிமேட்டா இருக்க போகுது.
கரெக்டா பர்டிகுலரா சொல்லணும் அப்படின்னா ஒரு ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு பதினைந்தாம் தேதி, இன்னும் சொல்ல போனா ஒரு ஏழு எட்டு ஒன்பதாம் தேதியெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி. நீங்க இது வரைக்கும் நினைச்ச விஷயத்தை சக்சஸ் பண்ணதுக்கான ஒரு திருப்தி, ஒரு தெம்பு, ஒரு தைரியம், இதெல்லாம் வருவதற்கான அத்தனை வழிகளும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் வேற யாரும் உள்ள முருகனை பிடிச்சுக்கோங்க. அதுவும் மலை மேல் இருக்கக்கூடிய முருகன், முடிஞ்சா திருத்தணி முருகனை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக திருப்பங்கள் வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. மிக மிக உன்னதமான நிலையை அடையக்கூடிய அமைப்பெல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்துருச்சு. முறையாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திரும்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷம் ஆகும். இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய தொழிலதிபராவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த பெயர்ச்சியின் பலன்கள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்.